வா வா பின்பற்றி வா, கிறிஸ்துவின் அன்பை பின்பற்றி வா. புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ கிறிஸ்துவின் அன்பை பின்பற்றி வா. அடிமைத்தனத்தில் இருந்து விடுவிப்பார், ஆசீர்வாதம் மழையை பொழிந்திடுவார். புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ கிறிஸ்துவின் அன்பை பின்பற்றி வா.
புதிய வருடத்தை தொடங்கியிருக்கும் நம் அனைவரையும் கர்த்தர் தாமே வழிநடத்தி ஆசிர்வதிப்பாராக. இந்த வருடத்தில் அவரின் ராஜ்யத்தை கட்ட நாம் என்ன செய்ய இருக்கின்றோம்? பவுல் பிலமோனுக்கு எழுதிய கடிதத்தில் ஒநேசிமுக்காக மன்றாடுகின்றார். பிரயோஜனமுள்ளவனாக காணப்படும் அவனை மேலும் ஊழியம் செய்யும்படி கூறுகின்றார். ஒநேசிமு பட்ட கடனை தன் கணக்கில் வைக்கும்படியாகவும் அதை அவர் செலுத்தி தீர்ப்பதாகவும் எழுதுகின்றார். பவுலை போன்று கிறிஸ்துவும் நம்மீது வைத்த பிரியத்தினால் நம் குற்றங்களை, தப்பிதங்களை, பாவங்களை, விசுவாச குறைவை எண்ணாமல் அவரின் பிள்ளைகளாக இருக்கவும் அவருக்கு என்று ஊழியம் செய்யவும் விரும்புகின்றார். பிதாவிடம் பரிந்து பேசவும் செய்கின்றார். எனவே இந்த புதிய வருடத்தில் அவரின் பிள்ளைகளாக நம்மை நாம் புதுப்பித்துக் கொள்ளுவோம். அதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போமாக.
மருத்துவர் ஒருவர் பெரும் மழை காரணமாக தான் செல்ல வேண்டிய கருத்தரங்கிற்கு செல்ல முடியாமல் வழியில் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு சென்றார். அவளும் வரவேற்று அவர் தங்குவதற்கு அனுமதித்தாள். ஆனால் அவளுடைய மகனோ ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருந்தான். அவனுக்காக அவள் ஜெபித்து கொண்டிருப்பதை பார்த்த மருத்துவர் அவளிடம் அது குறித்து விசாரித்த போது அவளுடைய மகனின் நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு மருத்துவரின் பெயரை கூறி அவரிடம் தன்னால் கூட்டிக் கொண்டு செல்ல முடியாத நிலைமையை சொன்னாள். அப்போது அந்த மருத்துவர் தான் தான் அந்த மருத்துவர் என்று கூறி அதற்கான சிகிச்சை அளித்தார். அப்போதுதான் அம்மருத்துவருக்கு கடவுள் ஏன் தன்னை கருத்தரங்கிற்கு செல்ல விடாமல் அப்பெண்ணை சந்திக்க செய்தார் என்று புரிந்தது. பிலமோன் நிருபத்தில் ஒநேசிமு என்ற அடிமை பிலோமோனை விட்டு தப்பி ஓடினான். அவன் எதற்காக ஓடினான் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் கடவுளுடைய சித்தம் அவன் பவுலை சந்திப்பதாக இருந்தது. அவனும் பவுலை சந்தித்த பின் அவனது வாழ்க்கை புதுப்பிக்கப்பட்டது. நாமும் நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கும் போது சில வேளைகளில் ஆண்டவருடைய பதில் வேறு ஒன்றாக அமையும். அந்நேரங்களில் மனம் சோர்ந்து போகாமல் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது கண்டிப்பாக நாம் கேட்டதை விட சிறந்த ஒன்றாகத்தான் ஆண்டவர் கொடுப்பார். அதை குறித்து பின்னர் யோசித்து பார்க்கும்போது அவர் செய்த நன்மை நமக்கு புரியும். எனவே எல்லா காரியத்தையும் அவரது சித்தத்திற்கு ஒப்பு கொடுப்போம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. பிலேமோன் கிறிஸ்துவின் மீது வைத்திருக்கும் விசுவாசத்திற்கும் அன்பிற்கும் தேவனுக்கு நன்றி செலுத்தி பவுல் அவருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் பவுல் பிலேமோனிடமிருந்து பிரிந்து போன அடிமையான ஒநேசிமுவை சகோதரனாக ஏற்றுக்கொள்ளும்படி கட்டளையிடாமல் அன்பின் நிமித்தம் மன்றாடுகிறார். பின்னர் அவர் ஒநேசிமுவின் கடனையும் தவறுகளையும் தன் கணக்கில் எடுத்துக்கொள்வதாக கூறுகிறார். இந்த கடிதம் புதுப்பிக்கப்பட்ட உறவு, புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கை மற்றும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறது. இதை போலவே என் பாட்டியிடம் கிறிஸ்துவின் அன்பை கண்ட உதவியாளர் பின்னர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என் பாட்டிக்கு ஒரு மகள் போல் ஆனார். என் அம்மாவின் உதவியாளருக்கும் அப்படியே நடந்தது. பவுலிலும் பிலேமோனிலும் இருந்த கிறிஸ்துவின் அன்பு ஒநேசிமுவின் வாழ்க்கையை புதுப்பித்தது. அதேபோல் கிறிஸ்துவின் அன்பினால் உதவியாளர்களின் வாழ்க்கை ஒன்றுமில்லாமையிலிருந்து ஆசீர்வாத மழையால் புதுப்பிக்கப்பட்டது. இந்த ஆசீர்வாத மழையை நாமும் பெற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள ஜெபிப்போம். கர்த்தாவே, எல்லா அடிமைத்தனத்திலுமிருந்து எங்களை விடுதலை செய்து கிறிஸ்துவின் அன்பினால் உமது ஆசீர்வாத மழையை பொழிந்து எங்கள் வாழ்க்கையை புதுப்பித்தருளும். ஆமேன்.